இளமை தோற்றம், ஆற்றல், பொலிவான சருமம். ஆயுர்வேத மருத்துவத்தில் நெய். அன்றாடம் சாப்பிடும் பல உணவுகள் உண்மையில் மருந்தாகவும் பயன்படுகிறது. உணவின் சுவையும் மணமும் சேர்க்கும் நெய் ஆயுர்வேதத்தில் முக்கியமான மருந்தாகும். மேலும் இது ஒரு அமிர்தமாக கருதப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் அதிக உஷ்ணம் இருந்தால் குறைத்து, பித்தம் தணித்து, உடல் வறண்டு இருந்தால் ஊட்டமாக்கி, கபம், சளி, நீர் கோர்த்து இருந்தால் உடலில் உள்ள கூடுதல் நீர்சத்தை வெளியேற்றி உடலை சமநிலையில் வைக்க நெய் உதவும். நெய் சாப்பிடுவது உடலின் உறுப்புகள், குறிப்பாக செரிமான உறுப்புகளையும் குடல் ஆரோக்கியத்தை சீராக்கும், வயிற்றுப்புண், அல்சர், நெஞ்செரிச்சல் ஆகியவற்றை போக்கும், மலச்சிக்கலுக்கு சிறந்த தீர்வாகும். உடலுக்கு போஷாக்கு தரும் உணவுப் பொருட்களில் நெய் ஒன்று. தினமும் ஒன்றிரண்டு ஸ்பூன் நெய் சாப்பிடுவது உடலில் உள்ள திசுக்கள் வரை ஊடுருவி ஆரோக்கியமாக மாற்றும். நெய்யில் உள்ள நல்ல கொழுப்பு, கொழுப்பு அமிலம் ஆகியவை உடலை வலுவாக்கி தோற்றத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்கும். ஆயுர்வேத மருத்துவத்தில் நெய் சரும ஆரோக்கியம், அழகு மற்றும் பொலிவுக்கு பயன்படுத்தப்படுகிறது. நெய்யை சாப்பிட்டாலும் சருமத்தில் பயன்படுத்தினாலும் இளமை தோற்றத்தை தக்க வைக்க முடியும். உடலில் உள்ள தசை இணைப்புகள், மூட்டுகள், எலும்பு மஜ்ஜைகளை வலுவாக்கி நெகிழ்வுத் தன்மையை உருவாகும். இதனால் மூட்டு வலி, கை கால் வலி போன்றவை ஏற்படாமல் தடுக்க உதவும். டிஸ்க்ளைமர்: இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மருத்துவ ஆலோசனைகள் அல்ல. மருத்துவரின் பரிந்துரைகளை கேட்டு சிகிச்சை மற்றும் உணவு முறைகளை பின்பற்றவும். நெய்யில் உள்ள நல்ல கொழுப்பு மூளையை சுறுசுறுப்பாக்கி மந்த நிலையை போக்கும்.